அவங்க பெட்ரூம் சத்தம் இங்க கேக்குது. ஜன்னல் கூட சாத்த மாட்டேங்கிறாங்க. முகம் சுளிக்க வைத்த காதல் ஜோடி. காதை பொத்திய பக்கத்து வீட்டு பெண். Bengaluru வில் நடந்த மிட்நைட் சர்ச்சை. பொது பூங்காக்கள், கடற்கரை உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் காதலர் என்ற பெயரில் சில ஜோடிகள் அளவுக்கு அதிகமான அத்துமீறலில் ஈடுபடுவது வழக்கம். குறிப்பாக பூங்காக்கள் வயதானவர்கள் இளைப்பாறும் இடம் மட்டும் இன்றி குழந்தைகள் விளையாடும் இடமாகவும் உள்ளன. அதே சமயத்தில் இந்த பூங்காக்கள் காதல் ஜோடிகளின் மீட்டிங் ஸ்பாட்டாகவும் உள்ளன. பல பூங்காக்களில் அக்கம் பக்கத்தில் ஆட்கள் இருக்கிறார்கள். பொது இடம் என்றெல்லாம் கூட பார்க்காமல் காதல் ஜோடிகள் என்ற போர்வையில் சில சமயங்களில் அளவுக்கு அதிகமாக அத்துமீறி வருகின்றனர். இதுபோன்ற விஷயங்கள் பூங்காவுக்கு வரும் பொது ஜனங்களை முகம் சுளிக்க வைக்கிறது. பூங்காக்களில் இதுபோன்ற நிலை என்றால் கடற்கரையில் இன்னும் மோசமாக உள்ளது. கடற்கரை என்றாலே அனைவருக்கும் அழகிய கடற்கரை மணலும் பரந்து விரிந்து இருக்கும் கடல் நீரும் தான் ஞாபகத்திற்கு வரும். வார இறுதி நாட்களிலோ அல்லது மனது சங்கடமாக இருக்கும் நாட்களிலோ கடற்கரையில் நேரத்தை செலவிடவே அனைவரும் விரும்புவார்கள். ஆனால் கடற்கரைக்கு வருகின்ற சில காதல் ஜோடிகள் அத்துமீறலால் குடும்பத்தோடு செல்லவே முடியாத பல காட்சிகளை பார்க்க வேண்டியிருக்கும். இதற்காகவே கடற்கரை பக்கம் போனாலே பலரும் முகம் சுளிக்கிறார்கள். நம்ம ஊர் பீச்சிலேயே இந்த நிலை என்றால் வெளிநாடுகளில் இன்னும் மோசமான நிலை இருக்கிறது. குறிப்பாக நெதர்லாந்தில் உள்ள ஒரு கடற்கரையில் இங்கு உறவு வைத்துக் கொள்வதை தவிர்க்கவும் என அரசு தரப்பில் பலகை வைக்கும் அளவிற்கு எல்லை மீறியுள்ளனர். இது ஒருபுறம் இருக்க, நம் இந்தியாவில் உள்ள கர்நாடகாவில் ஒரு வினோத வழக்கு ஒன்று நடந்து வருகிறது. பொதுவாக சென்னை, மும்பை உள்ளிட்ட பெருநகரங்களில் மக்கள் அதிகமாக வசித்து வருகின்றனர். இதன் காரணமாக அங்கு வீடுகளும் நெருக்கடியாக இருக்கும். இதனால் வாகனம் நிறுத்துவது உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டு வருவது உண்டு. இந்த நிலையில் கர்நாடகா மாநிலம் Bengaluru வில் புதுமண ஜோடிகள் வாடகை வீட்டில் தங்கியுள்ளனர். இந்த பகுதியில் வீடுகள் அனைத்தும் அருகருகே இருந்துள்ளது. இங்கு வசித்து வந்த புதுமண ஜோடிகள் இரவு படுக்கையின் போது பக்கத்து வீட்டுக்கு அருகாமையில் இருக்கும் அவர்களின் பெட்ரூம் ஜன்னல்களை திறந்து வைத்துக் கொள்வதை வாடிக்கையாக வைத்துள்ளனர். இதனால் இந்த ஜோடிகள் பேசுவதில் தொடங்கி அனைத்துமே பக்கத்து வீட்டிற்கு கேட்டுள்ளது. இவ்வாறு கேட்பதனால் அதிர்ச்சியில் உறைந்த பக்கத்து வீட்டு பெண் அந்த ஜோடிகளிடமும் வீட்டின் உரிமையாளரிடமும் இது குறித்து கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் அந்த ஜோடிகள் படுக்கை அறையில் பேசிக்கொள்ளும் அந்தரங்க விஷயங்கள் அனைத்தும் தங்கள் வீட்டில் கேட்பதாகவும் அதற்கு அவர்கள் ஜன்னல்களை திறந்து வைத்துக் கொண்டே சேர்ந்திருப்பதுதான் காரணம் என்றும் எடுத்துக் கூறுகிறார்கள். ஆனால் அவர்கள் அப்போதும் அந்த ஜன்னலை மூடாமல் இரவு நேரத்தில் வழக்கம் போல ஈடுபட்டுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த அந்த பெண் நீதிமன்றத்தில் புகார் அளித்துள்ளார். 44 வயதுடைய அந்த பெண் அளித்த புகாரில், பக்கத்து வீட்டில் குடியிருக்கும் புதுமண தம்பதியின் அந்தரங்க தருணங்களின் சத்தம் எங்களுக்கு கேட்கிறது. அது எங்கள் வீட்டின் அமைதியான சூழலை குலைக்கிறது. அவர்கள் படுக்கை அறையில் சேர்ந்திருக்கும் போது வேண்டுமென்றே ஜன்னலை திறந்து வைக்கின்றனர். ஜன்னலை மூட சொன்னால் மோசமாக நடந்து கொள்கின்றனர். இது பற்றி புகார் அளித்தால் என்னையும் என் குடும்பத்தினரையும் கொன்று விடுவோம் என மிரட்டுகின்றனர். இதற்கு வீட்டின் உரிமையாளரும் உடந்தையாக இருக்கிறார். இதன் காரணமாக அவர்கள் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் கொடுத்துள்ளார். இந்த புகாரின் அடிப்படையில் அந்த ஜோடிகள் மீது IPC 504, 506, 509 மற்றும் 34 ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். இந்த சம்பவம் Bengaluru பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.